பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்து ஆறாவது வசனங்கள். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பாங்க. எப்படி கண்ணீரோடு விதைக்கிற நீங்க கம்பீரத்தோடு அறுப்பீங்க? நீங்க பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்கும் போது, காலேஜில் சேர்க்கும் போது, இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கும் போது, மெடிக்கல் காலேஜில் சேர்க்கும் போது காசு இருந்திருக்காது, கடன் வாங்கியிருப்பீங்க, கண்ணீர் சிந்தி அங்க இங்க அலைந்திருப்பீங்க. ஆனா பிள்ளை முடித்து வரும்போது கம்பீரத்தோடு அறுக்கும்படியாக உன்னத இடத்துல ஏறி இருக்க பண்ணுவார். தகப்பனார் கூலி வேலை செய்திருப்பார், மகனை ஐஏஎஸ் ஆகி கர்த்தர் வைப்பார். அதாங்க கண்ணீரோடு. நீங்க பின்னால பார்க்கும்போது பாருங்க, ஒரு பெரிய வயல், அங்க பாருங்க உழுது மரம் அடிச்சு போட்டிருக்கு. இப்ப விதைக்க தொடங்குறாங்க. விதைக்கும் போது வெயிலின் கொடுமையில அவங்க முகம் எல்லாம் கண்ணீராய் வந்திருக்கும். ரத்தத்தின் வேர்வை அப்படியே முகத்துல வந்து வடியும். ஆனா ஒரு மழை வந்து நஷ்டப்பட்டா கண்ணீர் விட்டுருவாங்க. நான் சொல்றேன், இந்த தடவை நீங்க உங்களுக்கு அறுவடை வரும், கிடைக்கும் வர, உங்களுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும் வர, உங்களுக்கு ஒரு தீமையும் வருவதில்லை. என்ன மேனியை பெற்றுக்கொள்வீங்க. ஏன்னா ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை, அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு வருவான். அப்ப என்ன அர்த்தம்? இன்னைக்கு நீங்க அழுதுட்டு விதைக்கிறீங்க, பிரயாசப்படுறீங்க, முடிவு மேனியை கர்த்தர் கொடுப்பார். பாஸ்டர் எங்களுக்கு விதைக்க காசு இல்லைன்னா விதைக்க காசு தருவாருங்க, விதை தருவார். அதானே ரெண்டு கொரிந்தியர்ல ஒன்பதுல சொல்லி இருக்கிற, விதைக்கிறவனுக்கு விதை கொடுப்பேன், புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுப்பேன், நீதியின் விளைச்சலை கொடுப்பேன். ஈசாக்கு விதை வித்த நூறு மடங்கு பலன் பெற்றானே, அப்படி ஒரு பெரிய பலனை நீங்க கண்ணீரோடு இருக்கிறீங்களா? உங்க தொழில் நஷ்டம் ஆயிட்டுன்னு உங்க தொழில் பெரிய விருத்தியை கட்டளையிடுவார். டீலரா கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய கையிட்டு செய்யறதுல நான் வீட்டை தொடங்கி ஐயோ பாதியில நிக்க லோ நான் லோனுக்கு கிடை ட்ரை பண்ண கிடைக்கல, எதெல்லாம் கிடைக்கலன்னு நினைச்சீங்களோ அத்தனையும் கர்த்தர் கொடுப்பார். வீட்டை முடிச்சு மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. அப்படி உங்களுக்கு ஒரு நல்ல நாளை கர்த்தர் இன்று கொடுப்பார். மகிழ்ச்சியாயிருங்க. விதைக்கிறதுல நூறு மடங்கு பலன் பெறுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, மனுஷன் எதை விதைத்தானோ அதை அறுப்பான வசனம். நீதியின் விளைச்சலுக்கு கண்ணீரோடு விதைத்து தேவ சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே என் பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்காதா, என் பிள்ளைக்கு திருமணம், நான் இவ்வளவோ ட்ரை பண்றேன், ஒன்றும் வாய்க்கலையே. கர்த்தர் திருமணத்தை வாய்க்க பண்ணுவார். என் பிள்ளைக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்காதா? கண்ணீர் விடுறீங்களே, உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கட்டளையிடுவார். இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதமும் உங்களை வந்து சேருங்க. நீங்க ஒரு யாத்திரை போவீங்க, அந்த யாத்திரத்தை வாக்க வாய்க்க பண்ணுவார். ஒரு முக்கிய காரியமா ஒரு நபரை பார்க்க போறீங்க, இன்னைக்கு மகிழ்ச்சி தங்க மகிழ்ச்சி பொங்க நீங்க வீட்டுக்கு வருவீங்க. அப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.